ஆசரிப்பு கூடார நிழல்கள் அத்தியாயம் நான்கு, பகுதி இரண்டு, பாவ நிவாரண மகாநாள் என்ற தலைப்பின் தொடர்ச்சி. பாவ நிவாரண நாளில் இரண்டாவது பலி கர்த்தருடைய வெள்ளாட்டுக்கடா. பிரதான ஆசாரியனை மகா பரிசுத்த ஸ்தலத்திலுள்ள கிருபாசனத்திற்கு முன்பாக விட்டுவிட்டு இப்பொழுது நாம் வெளியே பிரகாரத்தில் நடக்கும் மற்றொரு செயலை கவனிப்போம். இஸ்ரேல் புத்திரராகிய சபையாரிடத்திலே பாவ நிவாரண பலியாக இரண்டு வெள்ளாட்டுக்கடாக்களையும் சர்வாங்க தகன பலியாக ஒரு ஆட்டுக்கடாவையும் வாங்க கடவன். பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு தன்னுடைய பாவ நிவாரண பலியின் காளையை சேர பண்ணி அந்த இரண்டு வெள்ளாட்டு கடாக்களையும் கொண்டு வந்து ஆசரிப்பு கூடார வாசலிலே கர்த்தருடைய சந்நிதியில் நிறுத்தி அந்த இரண்டு வெள்ளாட்டு கடாக்களையும் குறித்து கர்த்தருக்கென்று ஒரு சீட்டும் போக்காடாக விடப்படும் வெள்ளாட்டு கடாவுக்கென்றும் ஒரு சீட்டும் போட்டு கர்த்தருக்கென்று சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கடாவை பாவ நிவாரண பலியாக சேர பண்ணி போக்காடாக விடப்பட்ட சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கடாவை அதை கொண்டு பாவ நிவர்த்தி உண்டாக்கவும் அதை போக்காடாக வனாந்தரத்திலே போகவிடவும் கர்த்தருடைய சந்நிதியில் உயிரோடே நிறுத்த வேண்டும். வசனங்கள் லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வரை. இஸ்ரேல் ஜனத்தாரிலிருந்து பிரகாரத்துக்குள் கொண்டு வரப்பட்ட இந்த இரண்டு வெள்ளாட்டுக்கடாக்கள் இந்த உலகத்தில் இருந்து வந்து இயேசுவின் மீட்பை ஏற்றுக்கொண்டு இந்த சுவிசேஷ யுகத்தில் மரண பரியந்தமும் தேவனுடைய ஊழியத்திற்கு தங்களது ஜீவனை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கின்ற அனைவருக்கும் நிழலாக இருக்கின்றன. பாளையம் ஆகிய இந்த உலகத்திலிருந்து முதலில் பிரித்தெடுக்கப்பட்ட பாவிகள் மற்றும் உலகத்தார் பிரகாரமாகிய நீதிமானாக்கப்பட்ட நிலைக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். அங்கே அவர்கள் தேவனுக்கு முன்பாக மனிதர்களைப் போல தங்களது மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவுடன் மரிக்க விரும்பி அவர் செய்தது போல பரலோகத்திற்கு அல்லது ஆவிக்குரிய நிலைகளில் நுழைந்திட தங்களை தாங்களே அர்ப்பணிக்கின்றார்கள். அதாவது கூடாரத்தின் வாசலில் கொண்டு வரப்பட்ட வெள்ளாட்டு கடாக்களைப் போல முதலில் ஆவியில் ஜெனிப்பிக்கப்பட்ட ஆவிக்குரிய சிந்தை நிலை, இரண்டாவது ஆவியில் பிறக்கப்பட்ட ஆவிக்குரிய சரீர நிலை. இவைகள் முறையே பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் ஆகிய நிலைகளை விளக்கி காண்பிக்கின்றன. ஆனால் நம்முடைய போதகர் கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் ராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லை என கூறுகின்றார். அதே போலதான் இது. கர்த்தாவே, இங்கே நான் என்னையும் என்னுடையவைகளையும் உமக்காக அர்ப்பணிக்கின்றேன் என்று தங்கள் செய்வதைக் காட்டிலும் அளவில் அதிகமாக சொல்லுகிறவர்களை குறிக்கின்றது.
அவர்கள் என்ன வாக்கு கொடுக்கின்றோம் என்பதை அறிவதில்லை. தன்னைத்தானே வெறுத்து அனுதினமும் சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவின் அடிச்சுவட்டை பின்பற்றி செல்ல வேண்டும் என்றால் என்ன என்பதையோ, நாம் அவருடைய நிந்தையை சுமந்து, அதாவது மனித நம்பிக்கைகளை முற்றிலும் மறுத்து அழிப்பது முதலான நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்தில் புறப்பட்டு போக கடவோம் என்ற வசனத்தின் பொருளையோ உணதா உணராதிருக்கின்றார்கள். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இவ்விரண்டு ஆடுகளும் இரண்டு வித வகுப்பாருக்கு நிழலாக இருக்கின்றன. அவ்விரண்டு வகுப்பாரும் கிறிஸ்துவுடனே கூட மரிக்க உடன்படிக்கை செய்து கொண்டவர்களே. கிறிஸ்து வைத்துவிட்டு போன மாதிரியின்படியே நடக்க மனதுள்ளவர்களே. இவர்கள் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். முதல் வகுப்பார் கர்த்தருடைய வெள்ளாட்டுக்கடா, இரண்டாவது வகுப்பார் போக்காடாக விடப்படும் வெள்ளாட்டுக்கடா. இரண்டு வகுப்பாராகி இந்த இரண்டு வெள்ளாட்டுக்கடாக்களும் பாவ நிவாரண நாளாகிய இந்த சுவிசேஷ யுகத்தின் முடிவில் இவ்வுலகத்தை தேவனுக்கும் அவருடைய நியாயப்பிரமாணத்திற்கும் ஒத்தவர்களாக்கும் பாவ நிவாரண பலியில் பங்குள்ளவர்களாக இருக்கின்றனர். ஆனாலும் தலைவனை பின்பற்றும் முதல் வகுப்பார் மாத்திரமே பாவ நிவர்த்தி செய்யும் பணியில் பங்கு கொண்டு அவரது மகிமையான சரீரத்தின் அங்கங்களாக ஆகக்கூடிய ஸ்லாக்கியத்தை பெறுகின்றனர். கர்த்தருடைய வெள்ளாட்டுக்கடா எதுவென்றும் போக்காடாக விடப்படும் ஆடு எதுவென்றும் பார்க்கும்படி சீட்டு போடப்படுகிறது. இது அங்கே நின்ற ஆடுகளில் எது பரிசை பெறும் என்று தேவனால் தேர்வு செய்யப்பட்டிருக்கவில்லை என்பதை காட்டியது. இந்த காரியமானது தெய்வீக சுவாபத்திற்கு இன்னார் சுதந்திரவாளியாக இருக்க வேண்டும், இன்னார் இருக்கக்கூடாது என்றும், இன்னார் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடன் உடன் பங்காளிகளாக இருக்க வேண்டும், இன்னார் இருக்கக்கூடாது என்றும் தேவன் தன்னிச்சையாக தீர்மானிக்கிறது இல்லை என்பதையும் காட்டுகிறது. அவரோடு உபத்திரவப்படுபவர்கள் அவரோட கூட ஆளுகை செய்வார்கள். சமரச போக்குடன் கடும் சோதனைகளை தவிர்ப்பவர்கள் மகிமையின் உடன் பங்கை இழப்பார்கள். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பாவநிவாரண நாளாகிய இந்த சுவிசேஷ யுகத்தில் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து பிரகாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு விசுவாசியும் நீதிமானாக்கப்பட்டவனும் அந்த பிரியமான பலியாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். இதுவே பலி ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான ஏற்ற தருணம். தன்னுடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு பலியை சீராக செய்யும் ஒவ்வொருவனும் தேவனுடைய ஆடாக குறிப்பிடப்பட்டுள்ளான். யார் தங்களுடைய பலியை முழு சித்தத்தோடு செய்யாதிருக்கிறார்களோ, யார் இவ்வுலகத்தை நேசிக்கிறவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் போக்காடாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இப்பொழுது மீண்டும் நாம் பிரதான ஆசாரியனிடத்திற்கு வருவோம். கிருபாசனத்தில், அதாவது சாந்தமான அல்லது திருப்தி செய்யும் இடம் என்று பொருள். கிருபாசனத்தில் ஏழு தரம் காளையின் இரத்தத்தை தெளித்துவிட்டு பின்பு ஜனத்தினுடைய பாவ நிவாரண பலியான வெள்ளாட்டுக்கடாவை அவன் கொன்று அதன் இரத்தத்தை திரைக்கு உட்புறமாக கொண்டு வந்து காளையின் இரத்தத்தை தெளித்தது போல அதன் இரத்தத்தையும் கிருபாசனத்தின் மேலும் அதற்கு முன்பாக தெளித்தான். வசனங்கள் பதினான்கு பதினைந்து. ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் காளைக்கு என்னென்ன பிரகாரமாக செய்யப்பட்டதோ அவை அனைத்தும் தேவனின் வெள்ளாட்டுக்கடாவிற்கும் செய்யப்பட்டது. அது அதே பிரதான ஆசாரியனாலே கொல்லப்பட்டது. அதன் இரத்தம் அதே விதமாக தெளிக்கப்பட்டது. அதன் கொழுப்பு முதலியன பிரகாரத்தில் அதே விதமாக பலிபீடத்தில் எரிக்கப்பட்டது. இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய அம்சம் என்னவென்றால், காளை பொதுவாக பெரிதும் பருத்தும் இருக்கும். அதுபோல காளைக்கு பொருளாக இருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்தும் வைராக்கியம் என்ற அதிக பலம் உள்ளவரும் தாம் செய்யக்கூடிய பலியிலே அதிக அன்பு உள்ளவருமாக இருக்கின்றார். அதே சமயத்தில் ஆடாக குறிப்பிடப்பட்டுள்ள அவரை பின்பற்றி போகிறவர்கள் ஒப்பிடும் பொழுது மெலிந்தவர்களாகவும் இருக்கின்றனர். காளையின் வேண்டாத உறுப்புகள் பாளையத்திற்கு புறம்பே எரிக்கப்பட்டது போல ஆட்டின் வேண்டாத உறுப்புகளும் அதே விதமாக எரிக்கப்பட்டன. பாவ நிவாரணத்திற்காக பயன்படுத்தப்பட்ட மிருகங்கள் மாத்திரமே பாளையத்திற்கு புறம்பே எரிக்கப்பட்டன என்று அப்போஸ்தலனாகிய பவுல் விளக்குகிறார். அவ்விதம் சொல்லிவிட்டு மேலும் தொடர்கிறார், ஆகையால் நாம் நிந்தையை சுமந்து பாளையத்திற்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம். இப்படியாக கிறிஸ்து இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் தேவனுடைய வெள்ளாட்டு கடாவிற்கு ஒப்பிட்டு காட்டப்படுவதோடு அல்லாமல் தலையாகிய இயேசுவோடு கொடுக்கப்படும் அவர்களுடைய பலி உலகத்தின் பாவ நிவாரணத்திற்காக கொடுத்த பலியில் ஒரு பங்காகவும் இடம் பெறுகிறது என காட்டப்படுகிறது. உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது. சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பாவ நிவாரண பலியில் காளைக்கு எப்படியோ அப்படியே வெள்ளாட்டு கடாவிற்கும் செய்யப்படுகிறது. பாளையத்திற்கு புறம்பே எரிக்கப்படுவதானது பாளையத்திற்கு புறம்பே உள்ள தேவனோடு கூட உடன்படிக்கை செய்து கொள்ளாமல் இருக்கிற அவிவிசுவாசிகள் அப்பலியை எவ்விதமாக பார்க்கிறார்கள் என்பதை காண்பிக்கின்றது. ஒன்று, தேவனுடைய பார்வையில் தேவனுக்கு உகந்த வாசனையாக கிருபாசனத்திற்கும் அப்பாலும் ஊடுருவக்கூடிய வகையில் கிறிஸ்துவின் சரீரத்தின் பலியை தெரிந்து கொள்பவர்கள் ஒரு சிலரே. பரிசுத்த ஸ்தலத்தில் தாங்களாகவே இருப்பவர்கள் மட்டுமே கிறிஸ்துவோடு கூட பரலோகத்தில் அமர்ந்திருப்பார்கள்.
இரண்டு, பிரகாரத்தில் இருக்கும் வெண்கல பலிபீடத்தில் இடப்படும் பாவ நிவாரண பலியை அங்கீகரிப்பவர்கள். கர்த்தருடைய வெள்ளாட்டுக் கடாவினுடைய கொழுப்பிற்கு ஒப்பாக இருக்கும் பரிசுத்தவான்களின் பலிகளையும் தேவனுக்கு பிரியமாயிருக்க தன்னையே வெறுத்து உள்ளதையும் உணர்பவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். விசுவாச குடும்பத்தாராகிய இவர்கள் அனைவரும் பாளையத்தின் நிலையில் உள்ள நீதிமான் ஆக்கப்படும் நிலையில் உள்ளவர்கள். மூன்று, பாளையத்திற்கு புறம்பே இருந்து இந்த பலியினரையும் அவர்களது சுய வெறுத்தலையும் அசுத்தம் நிறைந்ததாகவும் நாற்றம் வீசுகிறவர்களாகவும் பார்க்கிறவர்கள் தேவனுக்கு வெகு தூரமான ஒரு வகுப்பினராகவும் தீய செயல்கள் மூலம் பகைவர்களுமாய் இருக்கிறார்கள். இவர்களை குறித்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் சொல்வார்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இப்பாடங்கள் என்ன உணர்த்துகின்றன? பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நாம் உண்மையான பலிகளை செலுத்துபவர்களாக இருக்கும் வரை அல்லது பிரகாரத்துக்குள் நாம் உண்மையான விசுவாச குடும்பத்தாராக இருக்கும் வரை இந்த நிகழ்காலத்தில் நாம் மற்ற உண்மையாக பலியாகும் எவரையும் நிந்திப்பவர்களாக ஆக மாட்டோம். குரோதம், வெறுப்பு, பொறாமை, சண்டை போன்ற துன்மார்க்கமான காரியங்களால் நாம் குருடராக்கப்பட்டு தேவன் ஏற்றுக்கொள்கிற பலிகளை பார்க்க முடியாதவர்களாக இருக்க மாட்டோம். ஒரு தரம் சகோதரர்களாக அதே பலிகளிலும் தேவனுடைய பொற்பீடத்தின் பலிகளிலும் பங்கு கொண்டு ராஜரிக ஆசாரிய கூட்டத்தாரின் முறைமையின்படி நடந்து பின்பு மறுதலித்து தேவனுடைய ஆவிக்கு விரோதமான ஆவியை உடையவர்களாகி உடன் ஆசாரியர்களை தீமையான சொற்களால் புண்படுத்துபவர்களை குறித்து நாம் என்ன சொல்வோம்? பரிசுத்த நிலையையும் பிரகார நிலையையும் விட்டு தேவனோடு கூடிய எல்லா உறவுகளையும் விட்டு இருளுக்குள்ளாக போகிறவர்களுக்காக நாம் பயப்பட வேண்டாம். எபிரேயர் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அவர்களை மீட்பதற்காக நம்மால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஆனாலும் ஒரு காலும் நாம் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு விலகி தீமைக்கு தீமையையும் நிந்தைக்கு நிந்தையையும் செய்பவர்களாக ஆகக்கூடாது. நம்முடைய பிரதான ஆசாரியனை போல பகைஞவர்களையும் சிநேகிக்கக்கூடிய அன்பை உடைய ஆசாரியர்களாக இருந்து உபத்திரம் செய்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நாம் அவரை அப்படியே பின்பற்றுகிறவர்களாக ஜீவிக்க வேண்டும். அவர் வையப்படும் பொழுது பதில் வையாமலும் பாடுபடும் பொழுது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
கர்த்தருடைய வெள்ளாட்டுக்கடா கர்த்தருடைய சிறு மந்தையில் உள்ள எல்லா ஆடுகளுக்கும் நிழலாக இருக்கின்றது. அந்த எல்லா ஆடுகளும் ஒரே மாதிரியாக தான் இருக்கின்றன. அவைகள் எல்லாமே அதே குறுகலான பாதையில் வந்தவைகளே. ஆகையால் மொத்தமாக இவர்களுக்கு என்ன சம்பவிக்கின்றதோ அதேதான் ஒவ்வொருக்கும் பொருந்தும். ஆகவே அந்த ஆடானது சிறு மந்தையிலுள்ள ஒவ்வொருவரையும் குறிக்கும். அந்த ஆடு எவ்விதமாக முழுமையாக பலியிட்ட பிறகு அதனுடைய இரத்தம் கிருபாசன தண்டைக்கு கொண்டு போகப்படுகின்றதோ அதே போல சிறு மந்தையிலுள்ள அனைத்து ஆடுகளின் பலிகளும் முழுமையாக நிறைவேறின பிறகுதான் மகிமைக்குரிய நிலை அடைய முடியும். கிருபாசனத்தின் மேலும் அதற்கு முன்பாகவும் தெளிக்கப்பட்ட இரத்தமானது சிலுவையின் வடிவமைத்து சிலுவையின் மேற்பகுதி அல்லது தலை கிருபாசனத்தின் மேல் இருக்கும்படி தெளிக்கப்பட்டது. இதை குறித்து பின்வருமாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. பின்பு காளையின் ரத்தம் கொஞ்சம் எடுத்து கீழ்ப்புறமாக நின்று, அதாவது திரையை நோக்கி தன் விரலினால் கிருபாசனத்தின் மேல் தெளித்து அந்த இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து கிருபாசனத்திற்கு முன்பாக ஏழு தரம் தன் விரலினால் தெளிக்க கடவன். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இப்படியாக இஸ்ரவேலின் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்பட்டன. காளை பிரதான ஆசாரியரின் சரீரமாகிய ஆசாரியர்களுக்கும் இந்த யுகத்தில் விசுவாச குடும்பத்தாராகிய லேவியருக்குமான பலியாகும். ஆட்டுக்கடா அறிந்து கொள்ளுதல், எதிர்கால வாய்ப்புகள் இவற்றின் மூலம் தேவ ஜனங்களாக ஆகவும் இஸ்ரேல் என்ற முழு உலகத்தின் ஜனத்திற்குமான பலிகளாகும். இப்படியாக இந்த முழு சுவிசேஷ யுகமானது தங்களுடைய மாம்சீக உலக பிரகாரமானவைகளை பலி செலுத்தி ஆவிக்குரிய பரத்திற்குரிய நிலையை அடைபவர்களுக்கு உபத்திரவம் மற்றும் மரணத்தின் யுகமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தம் சரீரம் மற்றும் வீட்டாரின் சார்பாக செய்த பலி பூரணமடைந்தவுடன் தேவன் அதனை ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளமாக கிறிஸ்து பரமேறிய பிறகு அவருடைய சரீரம் மற்றும் வீடாக உள்ள சபையின் அங்கத்தினருக்கு பெந்தகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானது அனுப்பப்பட்டது. அப்பொழுது தொடங்கிய சபை மீதான, அதாவது அபிஷேக தைலத்தினால் குறிக்கப்பட்ட அந்த அபிஷேகமானது அன்றிலிருந்து பிரதான ஆசாரியருடைய சரீரமாக இருக்கும் அனைவர் மேலும் பொழியப்படுகிறது. ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள் அவருடைய சரீரத்தின் அங்கமாக முழுக்காட்டப்படுவதாலும் அதன் மூலம் அவரது பரிசுத்த ஆவிக்குள் முழுக்காட்டப்படுவதாலும் சரீரத்தின் ஒவ்வொரு அங்கத்தினரையும் ஆவி அபிஷேகம் செய்விப்பதினால் இதை திரும்ப செய்திட அவசியமில்லை.
பரிசுத்த ஆவியை தேவன் தந்தருளினதானது ஏற்கனவே கிறிஸ்துவுக்குள் தங்களை ஒப்புக்கொடுத்து தங்கள் ஆண்டவர் காட்டிய வழியில் தரித்திருந்து தங்களது பலிகளை பிதா அங்கீகரிப்பதற்காகவும் அல்ல, அதாவது பிரியமானவரின் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியினால் பிள்ளைகளாக ஜெனிப்பிக்கப்படுவதற்காகவும் காத்திருப்பதற்கு அடையாளமாகும். இந்த பரிசுத்த ஆவி இவ்வாறு பெந்தகோஸ்தே நாளிலே அவர்கள் மேல் ஒரு வல்லமையாக ஒரு கரமாக வந்த காரியத்தை பிரதான ஆசாரியன் ஆசரிப்பு கூடாரத்தின் கதவு வழியாக வந்து கர்த்தருடைய ஆட்டுக்கடாவின் மேல் தன் கைகளை வைத்து அதை அடித்ததை காட்டியது. லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பிதாவாகிய தேவனுடைய பரிசுத்த ஆவியானது எவ்விதமாக இயேசு கிறிஸ்துவை வழிநடத்தி காளையின் பலி குறிப்பிடுகின்ற அனைத்தையும் செய்ய உறுதுணை செய்ததோ அதே விதமாக அதே ஆவி, அதே சத்திய ஆவி கிறிஸ்துவின் மூலமாக கர்த்தருடைய வெள்ளாட்டு கடாவிற்கு ஒப்பாக இருக்கும் வகுப்பாரையும் வழிநடத்தி தங்களை தாங்களே சிலுவையில் அறைய செய்து தேவனுக்கு பிரியமானவர்களாக வழி நடத்துகின்றது. இவர்களே கிறிஸ்துவுக்குள்ளான புது சிருஷ்டிகளாக இருந்து தேவனுடைய சாயலாகிய மகிமையையும் கனத்தையும் சாகாமையையும் பெற்றுக்கொள்ளும் நம்பிக்கையில் இருக்கின்றனர். உதாரணமாக அப்போஸ்தலனாகிய பவுல் தலையாகிய கிறிஸ்துவின் ஆவியை பெற்றிருந்து அவருக்கு லாபமாயிருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணி கிறிஸ்துவுக்கு தாம் காணப்பட வேண்டும், அதாவது ஒரு உறுப்பினராக காணப்பட வேண்டும் என்பதற்காக அவ்வாறு செய்தார். ஆவியினால் ஏவப்பட்டு அவர் சொல்கின்றார், பிழைத்திருக்கின்றேன், அதாவது புது சிருஷ்டி, பிரதிஷ்டை செய்யப்பட்ட வெள்ளாட்டுக்கடாவிற்கு ஒப்பாக. இனி நான் அல்ல. கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பாளையத்திற்கு புறம்பாக உலகத்தின் நிந்தைகளாலும் அருவருப்பினாலும் அவைகள் எரிக்கப்பட்டன. பவுலின் உலக பிரகாரமான ஆசபாசங்கள் வல்லமைகள் அனைத்தும் தேவனுக்கு ஜீவபலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டன. அதற்கு பின்பு கிறிஸ்துவே அவருக்குள் பிழைத்திருக்கின்றார். அதாவது மகிமையின் நம்பிக்கையாகிய மாம்சீக சுவாபத்தையும் அதன் விருப்பங்களையும் சிலுவையில் அறைந்த கிறிஸ்துவின் சிந்தையே அவருக்குள் பிழைத்திருந்தது. உண்மையிலே அவர் உலகத்தில் இருந்தும் உலகத்திற்கு சம்பந்தப்படாதவராக ஜீவித்தார். நான் இப்பொழுது மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கின்றேன். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய ஜீவியம் இருந்தது. ஆம், விசுவாசத்தினாலே அவர் ஒரு புது சிருஷ்டியாக தெரிந்து கொள்ளப்பட்டார். இப்படிப்பட்டவர்களுக்கே திவ்ய சுவாபத்திற்குரிய மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அருளப்பட்டிருக்கின்றன.
ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவர் பரிசுத்த ஸ்தலத்துக்குரிய நிலையில் இருந்து சமூகத்து அப்பங்களால் போஷிக்கப்பட்டு பொன் குத்து விளக்கினால் தொடர்ச்சியாக ஒளியூட்டப்பட்டவராக இருந்தார். இப்படியாக ஞானத்தினாலும் பலத்தினாலும் நிரப்பப்பட்டவராக இருந்ததினாலே தேவனுக்கு பிரியமான சுகந்த வாசனையான பலிகளை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக செய்யக்கூடியவராக இருந்தார். அதாவது கிறிஸ்துவினுடைய புண்ணியம் அதின்மேல் இருந்ததினால் அது தேவனால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. இவ்வாறாக ஆட்டுக்கடாவின் சுவாபத்தை எப்பொழுதும் பலியாக்கி வந்தார். அவர் மாம்ச சித்தத்தை மரித்த நிலையில் மாத்திரமல்ல, தனது மாம்ச சரீரத்தை புதிய சித்தத்திற்குட்பட்ட கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். அதே போலதான் வெகுவாக அறியப்படாதிருந்தாலும் கர்த்தருடைய வெள்ளாட்டுக்கடா வகுப்பாரின் மற்ற அங்கத்தினர்கள் இதையே செய்து வருகின்றனர். பவுலின் பலியானது உயர்ந்த ரகமான வாசனையை மேலே அனுப்பியது. அவருடைய பலியானது தேவனுக்கு பிரியமான சுகந்த வாசனையாக இருந்தது. நம்முடைய பலிகளும் அதே விதமாக தான் தேவனால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதனுடைய சொந்த மதிப்பினால் அல்ல, பொற்பலிபீடமும் மீட்பருமாகிய கிறிஸ்துவின் புண்ணியத்தில் பங்கெடுத்து கொடுக்கப்படுவதினால்தான். பாவ நிவாரண பலியாக பின்னால் இருந்த வெள்ளாட்டுக்கடாவானது காளை துவக்கி வைத்த பலியின் பணியை நிறைவாக்கினது போல, சிறுமந்தையும் கிறிஸ்துவை பின்பற்றி அவருக்கு பிறகு கிறிஸ்துவினுடைய உபத்திரவங்களின் குறைவானதை அவருடைய சரீரமாகிய சபைக்காக நிறைவேற்றுகிறது. கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நமது பலிகள் நமது கர்த்தருடையவைகளைப் போல இயல்பாகவே மதிப்பு மிக்கதல்ல. அவர் ஒருவரே ஒரு ஈடுபலியாக, ஒரு பாவ நிவாரண பலியாக ஆவதற்கு பூரணமானவரும் பொருத்தமானவருமாக இருந்தார். நமது பலிகள் நமக்கு அளிக்கப்பட்ட அவரது தகுதியின் மூலமே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. கிறிஸ்து முதலில் நம்மை நீதிமான்களாக ஆக்கி பின்பு அவருடைய கிருபையினாலே நீதிமானாக்கப்பட்ட நம்மை அவருடைய கூட பலியாக்குவதற்கு அனுமதிக்கிறார். நாம் அவருடைய சரீர அங்கமாக இருப்பதினாலே அவருடைய பாடுகளில் நமக்கு ஒரு பங்கை வழங்குகிறார். இவ்விதமாக பங்கு கொள்வதினாலே வரப்போகிற அவருடைய மகிமையிலும் பங்கெடுத்து உலக மனுக்குலத்தை ஆசிர்வதிக்கும் பணியிலும் வாய்ப்பு கொடுத்து இவ்விதமாக நம்மை நடத்துகிறார். கர்த்தரின் இந்த ஆட்டுக்கடாவின் இறுதி அங்கத்தினர்களின் பலி தகனிக்கப்பட்டு பாவ நிவாரண பலி முற்றிலுமாக முடிவுக்கு வரும்பொழுது இந்த நேரம் வரும். நாம் இப்பொழுது பாவ நிவாரண நாளின் கடைசி கட்டத்தில் கர்த்தரின் ஆட்டுக்கடாவின் கடைசி உறுப்பினர் பலியிடப்பட்டு கொண்டிருக்கும் காலகட்டத்தில் இருக்கின்றோம்.
வேதத்தில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கும் அடையாளங்களை வைத்து இதை நாம் திடமாக விசுவாசிக்கின்றோம். வெகு சீக்கிரத்தில் கிறிஸ்துவினுடைய சரீரமாகிய இந்த வகுப்பாரின் கடைசி உறுப்பினர்கள் இரண்டாம் திரை வழியாக மாமிசத்திற்கு அப்பால் பிரவேசித்து ஆவிக்குரிய பூரண நிலையை அடையப் போகிறார்கள். இது புது சிருஷ்டி சிந்தையில் ஏற்கனவே ஆரம்பமானதாகும். தற்பொழுது அவர்களது அழியக்கூடிய சரீரத்தை கட்டுப்படுத்துவதாகும். அது மாத்திரமல்ல, இவர்கள் ஆவிக்குரிய நிலையிலேயே மிக உயர்ந்த நிலையாகிய திவ்ய சுபாவத்தை பெறத்தக்கதான வாக்குத்தத்தங்கள் இவர்களுக்கு பண்ணப்பட்டிருக்கின்றன. ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். திரைக்குள்ளாக நுழைவது தலைக்கு எந்த கருத்தில் சொல்லப்பட்டதோ அதே கருத்தில் சரீரத்திற்கும் சொல்லப்படுவதாகும். காளையின் இரத்தம் அர்ப்பணித்த காரியம் எதை குறிக்கிறதோ அதே பொருளைதான் வெள்ளாட்டுக்கடாவினுடைய இரத்தமும் குறிக்கிறது. இரண்டாவது திரை வழியாக வெள்ளாட்டுக்கடாவின் இரத்தத்தை எடுத்து செல்லும் ஆசாரியனுடைய சரீரமானது மனித நிலைக்கு முற்றிலும் மாறுபட்ட தெய்வீக நிலைக்குள் செல்லும் கிறிஸ்துவின் சரீரத்தை, அதாவது சபையை குறிக்கிறது. அப்பொழுது நாம் தேவனுடைய தற்சொரூபமாக இருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை போல இருப்போம். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான நம்பிக்கை! நான் விழிக்கும் பொழுது உமது சாயலால் திருப்தியாவேன் என்று உரைக்கப்பட்டதானது இயேசு கிறிஸ்துவிற்காக தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டதாகும். அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்போம் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்குத்தத்தம் எவ்வளவு மேன்மையானதாக இருக்கின்றது. எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம், சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் மற்றும் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பந்தய பொருளுக்காக ஓடி அதில் நாம் ஜெயம் கொண்டால் பின்பு இச்சையான எண்ணம் யாவும் அழிவதாக, இவ்வையத்தில் தேடி அனைத்தையும் வீழ்வதாக. எனினும் எத்தகு நிலை நாம் உள்ளோம், பரத்தின் பொருளை நமதாக்கியுள்ளோம் என்பதாகிவிடும். மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்தாகிவிட்டது. ஜனங்களுக்கான பலியாக சரீரத்தின் பலியானது வெள்ளாட்டுக்கடாவினுடைய இரத்தம் கிருபாசனத்தண்டையில் தெளிக்கப்படுவதைப் போல அர்ப்பணிக்கப்படும். இஸ்ரவேல் புத்திரருடைய தீட்டுகளின் நிமித்தமும் அவர்களுடைய சகல பாவங்களினாலும் உண்டான அவர்களுடைய மீறுதல்களின் நிமித்தமும் பரிசுத்த ஸ்தலத்திற்காக பிராயச்சித்தம் செய்து அவர்களிடத்தின் அவர்களுடைய தீட்டுகளுக்குள்ளே நிற்கிற ஆசரிப்பு கூடாரத்திற்காகவும் அப்படியே செய்ய கடவன். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இவ்விதமாக வெள்ளாட்டுக்கடா ஜனங்களுக்காக அர்ப்பணிக்கப்படும் பொழுது இயேசு நமது மகிமையான தலைவர்.
தமக்காகவும் தன் வீட்டாருக்காகவும், அதாவது விசுவாச குடும்பத்தாருக்காகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது போல அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படியாக சமாதானத்தை உண்டு பண்ணுகின்ற வேலையானது நிறைவேற்றப்படும். பாவமும் சாபமும் அனைவருக்காகவும் முழுமையாக மூடப்படும். இயேசு கிறிஸ்துவின் பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டவுடனேயே பெந்தகோஸ்தே நாளின் ஆசீர்வாதம் சரீரத்தின் மேலும் விசுவாச குடும்பத்தின் மேலும் வந்தது போல அவர் மாம்சிக திரைக்கு பின்னால் சென்று ஈடுபலியை தேவனுக்கு முன்பாக சமர்ப்பித்த பிறகு ஒப்புரவாகுதலின் பலனை உலகுக்கு கொடுக்கும் மகா பெரிய வேலை விரைவாக தொடரும். அனைத்து பொருள்களின் மேலும் இரத்தம் தெளிக்கப்பட்ட இக்காரியமானது அந்த இரத்தம் முழு திருப்தியை ஏற்படுத்துகிறதை காண்பிக்கின்றது. அதே நேரத்தில் இதற்கு பின்பு போக்காடாக விடப்படும் ஆட்டினிடத்தில் நடத்தப்படும் பணி பாவ நிவாரணத்தில் அதற்கு பங்கில்லை என்பதையும் சமாதானத்தை உண்டு பண்ணக்கூடிய பணியில் அதற்கு பங்கில்லை என்பதையும் சுட்டி காட்டுகின்றது. ஆனால் அதனுடைய வேறு நோக்கத்தையும் முக்கியத்துவத்தையும் நாம் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.